மத்திய அமைச்சர் l murugan நேர்காணலில் ஒரு முக்கிய தலைவர் என்னோட தொடர்பில் இருந்தார், நான் பேசினேன் அப்படின்னார். முக்கிய தலைவர் பேசினார் அப்படி, vaiko பேசினார் அப்படின்னா vaiko பிஜேபியோட அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலம் கூட பேரத்தை அதிகரிக்கலாம்ல. பேரத்தை பேரம் பேசலாம்னா திமுக கூட்டணி பேரம் பேசும் திறமை அதை நாம் வந்து காட்டியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் காங்கிரஸ் கட்சி அப்பப்போ காமராஜர் ஆட்சின்னு சொல்லும், கூட்டணி கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. பல்வேறு கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி இந்த மாதிரி விஷயங்களில் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லுவோம். விடுதலை சிறுத்தைகள் அப்படி சொல்லுவாங்க. என்னன்னா இது தேர்தலுக்கான பேரம், நாங்கள் திமுக நிழல்ல இல்லை அப்படின்னா, ஆக நாங்கள் தனித்தன்மை உடையவர்கள் என்பதை அப்பப்போ அவங்க வலியுறுத்துகிறார். இதில் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது cpm, மத் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய தொடர்ச்சியும் நீட்சியுமாகத்தான் இருநூறு தொகுதிகளிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு நமக்கு இருக்குது. முப்பத்தி நாலு தொகுதிகளை நீங்களாக மீதி இருநூறு தொகுதிகளும் உதயசூரியன் சின்னம் போட்டியிட வேண்டும் என்று குறிக்கோளில் இருக்காங்க. தேவ் டேக்கன் அ டெசிஷன், ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ சாதாரண கட்சிகளாக இருந்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போடணும். அப்போ தான் அஃபிஷியலாக அது திமுக என்று கருதப்படும். தேர்தல் ஆணையத்தோட ரெக்கார்டு பிறகு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடா அது டிஎம்கே தான்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நெல்லை சிவா.
சார், இப்போ பாரதிய ஜனதா கட்சியில இருந்து இணையமைச்சர் l murugan அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணி உடைவது உறுதி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது தெரிவித்த பிறகு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக துரை வைகோவை பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. திருமாவளவனும் எங்க கூட்டணி வலுவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பு ஏற்பட்டு விட்டதா சார், எப்படி பாக்குறீங்க?
திமுகவில் அப்போ அங்கொன்று இங்கொன்றும் சலசலப்பு ஏற்படும். இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கட்சி இப்போ பொதுச் செயலாளர் கூட கூறியிருக்கார். க பல சமயங்களில் காங்கிரஸ் கூட சொல்லியிருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் சொல்லியிருக்காங்க, மதிமுக கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணியிலேருந்து அந்த கட்சிகளை வெளியேறும்னு நான் நம்பலை. ஏன்னா இவங்க என்னதான் இருந்தாலும் அதிமுக இப்போ பாஜகவோடு இருக்குது. இது சொல்கிறவர் பாஜக தலைவர் l murugan, மத்திய அமைச்சர். அவர் வந்து ஒரு இப்படி ஒரு சூழல் வராதா என்ற எண்ணத்தோடு எதிர்பார்ப்போடு தான் அவர் பேசியிருப்பதாக நான் கருதுகிறேன். அதில் ஒரு நாள் இவர் வந்து எதையுமே பேரை சொல்லலை. l murugan வந்து அவருடைய நேர்காணலில் பார்த்ததில் அதில் இவர் என்ன சொல்கிறாரு, எங்களோட பாஜக இப்போ வாஜ்பாய் அமைச்சர்கள் இடம்பெற்றவர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒரு ராஜ்யசபா நேர்காணல் எடு எடுக்கிற நெறியாளர் கேட்குறாரு, பத்திரிகையாளர் கேட்குறாரு, ராஜ்யசபா மறுக்கப்பட்ட கட்சியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியே எல்லாத்தையும் சொல்லும்போது அது மதிமுக தெரிய வருது. அவர் சொல்கிறார், முருகன் சொல்கிறார், எங்களோட தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் உண்மையோ சரியாக தெரியாது. ஆனால் இருந்தாலும் யதார்த்த சூழலில் அவர்கள் இன்றைக்கு திமுக கூட்டணியிலேருந்து வரமாட்டாங்க ஒன்று. ஏன்னா திமுக அணியில் அவங்களுக்கு அஷ்யூர்டு வாக்குகள் இருக்குது ஒன்று, உறுதி செய்யப்பட்ட வாக்குகள். இரண்டாவது, பாஜக வாஜ்பாய் ஆட்சி, பாஜக வாஜ்பாய் காலத்து பாஜக வேற, நரேந்திர மோடியோட பாஜக வேற என்கிற எண்ணம் வந்து தமிழக மக்கள் மத்தியிலையும் தமிழக அரசியல்வாதிகள் மத்தியிலையும் இருக்குது. மற்ற எல்லா கட்சிகளும் உள்பட சொல்கிறேன், எந்த கட்சிகளும் சரி, அதை ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் சரி, கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். அப்படி இருக்கும்போது இன்றைய இன்றுள்ள சூழலில் பாஜக வந்து தீவிரமாக அவங்க செயல்படுவது, அவங்களுடைய அரசியலை பார்க்கும்போது அந்த அளவுக்கு துணிஞ்சு வருவாரான்னு தெரியாது. ரெண்டு, இந்த இது இவ்வளவு கூட இவ்வளவு சூழல் இருந்தாலும் திமுக கூட்டணியில் அவங்க கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கட்சிகளுக்கு ஒரு மனக்கசப்பு இருப்பது மட்டும் உறுதி, உண்மை.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் சண்முகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய போராட்டத்துல, அதாவது மக்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற மக்கள் போராட்டத்துல வெளிப்படையாகவே தெரிவிச்சிருக்காங்க. இப்ப அமித்ஷா அவர்கள் கூட பத்து சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன் வச்சாங்க. ஆனா சண்முகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து அப்படிங்கும்போது திமுக ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கள் வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றி விட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
ரெண்டு பர்சன்ட்
அதுவும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இதை எப்படி பார்ப்பது?
நீங்கள் மார்க்சிஸ்ட் கட்சி, அதாவது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற எல்லா கட்சிகளும் ஒப்பிடும்போது மார்க்சிஸ்ட் கட்சி கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்குது. பல்வேறு விஷயங்கள் அடிப்படையிலே சித்தாந்த வேறுபாடு உண்டு. இவங்க வந்து தாராளமயம், பொருளாதார சீர்திருத்த விரும்புகிறாங்க திமுக. அதையெல்லாம் புறக்கணிக்கிறது, எதிர்க்கிறது மார்க்சிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சி. தீவிரமாக அவர்கள் பொது உடைமை சித்தாந்தத்தில் ஊறி போனவர்கள். ஆக இவங்க இன்று நேற்று அல்ல. நீங்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் தொழிற்சாலை பிரச்சனை, எட்டு மணி நேர வேலை, பன்னெண்டு மணி நேர வேலை வாய்ப்புகள், பல்வேறு ஆசிரியர் பணியிடங்கள், அரசு பணியிடங்கள் நிரப்பாமை, மருத்துவர்கள் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக அரசை விமர்சனம் செய்து கொண்டு தான் வருகிறார். அதனால் அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சொல்லப்போனால் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இப்போதைய பொதுச் செயலாளர் எம் சண்முகம் அவர் பதவி, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சி த பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சி பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்ற அன்றைக்கே அளித்த நேர்காணல் செய்தியாளர் கூட்டத்தில் என்ன சொன்னார்னா, நாங்கள் திமுக நிழல்ல இல்லை அப்படின்னாங்க. ஆக நாங்கள் தனித்தன்மை உடையவர்கள் என்பதை அப்பப்போ அவங்க வலியுறுத்துகிறார். இதில் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது cpm, மத் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய தொடர்ச்சியும் நீட்சியுமாகத்தான் இதை பார்க்கிறேன். அதனால் தொண்ணூற்றி எட்டு இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பார்வை பார்க்கணும். இது எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும். ஏன் பொருந்துன்றது இப்போ நீங்கள் முதல் கேள்விக்கு இப்போ இன்னொரு வியாக்கியானம் தான் சொல்லி சொல்ல வேண்டும். இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு இடங்களில் போட்டியிடும், போட்டியிட்டு வெற்றி பெறும் அல்லது போட்டியிடும் அப்படின்னு சொல்லும்போது இருநூறு தொகுதிகளிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு நமக்கு இருக்குது. முப்பத்தி நாலு தொகுதிகளை நீங்களாக மீதி இருநூறு தொகுதிகளும் உதயசூரியன் சின்னம் போட்டியிட வேண்டும் என்று குறிக்கோளில் இருக்காங்க. தேவ் டேக்கன் அ டெசிஷன், ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ சாதாரண கட்சிகளாக இருந்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போடணும். அப்போ தான் அஃபிஷியலாக அது திமுக என்று கருதப்படும். தேர்தல் ஆணையத்தோட ரெக்கார்டு பிறகு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடா அது டிஎம்கே தான். அது மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கட்டும், தமிமுன் அன்சாரியோட கட்சியாக இருக்கட்டும், தமிழக வாழ்வுரி வே உரிமை வேல்முருகன் கட்சியாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க உதயசூரியன் சின்னத்தில் தான் கடந்த முறை போட்டியிட்டாங்க, இனியும் போட்டியிடுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக ஆகிய கட்சிகளை கூட வலியுறுத்தி திமுக சின்னத்தில் போட்டியிட அவர்கள் முனை முனைவார்கள் நினைக்கிறேன். ஆனால் vck வந்து மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு முயற்சி. அப்படின்னா அவங்க இரநூறு வரும். இதுதான் எய்ம். இப்படி இப்போ இந்த இரநூறுன்னு அவங்க சொன்னாங்கன்னா எங் நம்மளோட பார்கெய்னிங் கெப்பாசிட்டிக்குள்ள பேரம் பேசும் திறமை அதை நாம் வந்து காட்டியாகணும். அப்படிங்கிறதுக்காக தான் காங்கிரஸ் கட்சி அப்பப்போ காமராஜர் ஆட்சின்னு சொல்லும், கூட்டணி கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. பல்வேறு கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி இந்த மாதிரி விஷயங்களில் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லுவோம். விடுதலை சிறுத்தைகள் அப்படி சொல்லுவாங்க. என்னன்னா இது தேர்தலுக்கான பேரம் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும், எதிர்ப்பாக நினைக்க முடியும். இந்த காரணங்களை வச்சு திமுக அணியிலேருந்து அவங்க வெளியில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் சொன்னீங்க எல் முருகன் முதல் கேள்விக்கு தொடர்பான வர மத்திய அமைச்சர் எல் முருகன் நேர்காணலில் ஒரு முக்கிய தலைவர் என்னோட தொடர்பில் இருந்தார், நான் பேசினேன் அப்படின்னார். அது யாருன்னு தெரியல, நாம் ஒரு யூகத்துக்காக வைகோன்னு வச்சுப்போமே, ஒரு யூகம்தான். முக்கிய தலைவர் பேசினார் அப்படி, vaiko பேசினார் அப்படின்னா vaiko பிஜேபியோட அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலம் கூட பேரத்தை அதிகரிக்கலாம்ல. பேரத்தை பேரம் பேசலாம்னா திமுக கூட்டணி திமுக கூட்டணியிலேருந்து வெளியேற தயாராக இல்லை, பாஜக அணியோடு சேருவதற்காக, பாஜக அல்லது அண்ணா திமுக அணியோடு சேருவதற்காக இல்லை, வேறு எந்த கட்சிகளையும் இப்போதைக்கு நம்ப முடியாத சூழல். அப்படி இருக்கும்போது திமுகவில் இருக்கணும், இருந்தாலும் நம்ம பேரம் பேசுவோம். அதுக்காகத்தான் இத்தனை ட்ராமா.
பாஜகவோடு போகிறதா பேச்சு பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லப்படுவது, அதை மறுப்பது, மற்ற கட்சிகள்லாம் வந்து திமுகவை விமர்சனம் செய்வது, கூட்டணி ஆட்சி என்று சொல்லி, இதெல்லாம் அது சிம்பிள். ஒரே ஒரு வார்த்தை, இவ்வளோ நேரம் பேசுகிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை, பேரம், அவ்வளோதான்.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷா அவர்கள் வந்து பத்து சதவீத வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கும் போது திமுகவுடைய எம்பி ஆ ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், அமித்ஷாவோடு விவாதிப்பதற்கு டெல்லிக்கு வரட்டுமா புவனேஸ்வருக்கு வரட்டுமா அப்படிங்கிற சவாலையும் ஆ ராசா அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ பாஜக கூட இதற்கு பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவித்ததாக செய்திகள் கிடையாது. ஆனா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆ ராசா சொன்ன தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை திமுக மீது உருவாக்கும் இல்லையா? ஏன்னா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியே இப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்ப அமித்ஷா சொல்வது எதிரில் இருக்கக்கூடிய கட்சி, அதை வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், திமுகவில் இருக்கக்கூடிய மக்கள் திமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் ஏத்துக்கல அப்படின்னாலும், கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியே சொல்கிறது அப்படின்னா இதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எப்படி புரிஞ்சுக்குவாங்க? இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
பின்னடைவு இல்லை, அவங்க எப்படி சமாளிக்கணும்னு தெரியும், கூட்டணி கட்சிகளை எப்படி சமாளிக்கணும்ட்டு. இதே சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு? எங்களை கூட்டணி கட்சிகளை திமுக மதிப்பதை பாராட்டுகிறேன், வரவேற்றிருக்கிறேன், அதை பாசிட்டிவாக சொல்லியிருக்கார். ஆக கூட்டணி கட்சிகளை எப்படி பாராட்டணும், என்னென்ன வகையால் பாராட்டணும்? கூடுதல் இடங்கள் தரலாம், வேண்டியவர்களுக்கு வேண்டிய தொகுதிகளை, அதாவது மார்க்சிஸ்ட் எந்த கட்சிகள் தொகுதிகளை விரும்புகிறதோ அந்த தொகுதிகளை தரலாம், தேர்தலுக்கான தொகையை கூட உயர்த்தலாம். இது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் நம்ம பேரை சொல்ல விரும்பலை, வெளிப்படையாக நாங்கள் கேட்ட தொகை கிடைக்கல அப்படின்னு கூட வெளிப்படையாக சொன்ன ஆட்கள் உண்டு. எங்களுக்கு திமுக கூட்டணி, திமுக வந்து இவ்வளோ தொகை கொடுத்தாங்கன்னு மார்க்சிஸ்ட் எம்பியாக இருக்கிற ஒருவரே சொன்னார். ஸோ அது இந்த மூன்று காரணங்களை பெரு மூன்று காரணங்களுக்காகத்தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
அப்போ இவங்க வந்து பேரம் பேசுவதற்கு இல்ல அதிக தொகுதிகளை பெறுவதற்காக இப்படி பேசுறாங்க அப்படின்னா அது திமுகவுடைய இலக்கு இருநூறு தொகுதி அப்படிங்கிற வெற்றி இலக்குக்கு வந்து ஒரு நெருக்கடியை தானே உருவாக்கும்.
இந்த பக்கமும் பார்க்குறேன், இரநூறுன்னு சொன்னால் தான் ஒரு நூற்றி எண்பதாக நம்ம போட்டியிடுவோம். இதுவும் இவங்க பேரம், இவங்களுடைய பேரம் அப்படி அதுதான். இரநூறு சொல்லி சொல்லுவோம்ப்பா, அப்போ தான் அவங்க அதிகமாக டிமாண்ட் பண்ணாமல் இருப்பாங்க. வேறு வழியில் ப முன் இந்த ஒரு பரபரப்பு வரும்போது என்ன பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் போன தேர்தல் எவ்வளோ கொடுத்தீங்களோ அதுவாவது கொடுங்க போகிறோம் அப்படின்னு இறங்கி வருவாங்க. அதுக்காக இரநூறுன்னு சொல்லுவோம். ஆக இரநூறுன்னு திமுக சொல்வது கூட ஒரு விதமான பேரம்தான், ரொம்ப டிமாண்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா சென்ற சட்டப்பேரவை தேர்தலில் இல்லாத ஒரு கட்சி இந்த முறை சேர்ந்துருக்குது, மக்கள் நீதி மய்யம்.
ஆக கூட்டணியில் இன்னொரு கட்சி சேர்ந்தால் நாளைக்கு தேமுதிக சேரும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் தெரியாது நமக்கு. ஒருவேளை தேமுதிக சேர்ந்தால் இன்னும் திமுக தன்னுடைய பங்கை இன்னும் கொடுத்தா கொடுத்து திருப்பி இப்போ இன்னும் ரெண்டு மூணு சீட்டை கொடுக்க கொடுக்க வேண்டியது, அவங்களுக்கு எண்ணிக்கை குறையும். உதயசூரியன் சின்னம் போட்டியிட வேண்டிய தொகுதி எண்ணிக்கை குறைஞ்சிடும். ஆகையினால தான் இப்படி போட்டு வைக்கிறாங்க இரநூறு சீட்டு அப்படின்ட்டு. அப்புறம் நெகோசியேஷனில் பேச்சுவார்த்தையில் மெல்ல மெல்ல இது வந்து நூற்றி எண்பது அல்ல நூற்றி எழுபது எண்பது அறுபது முன்ன பின்ன ஆகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இருக்கும். ஆக இரண்டு தரப்பினருமே இவர்கள் இது அது கூட்டணி கட்சிகள் பேசுவது, அவர்கள் கருத்துக்கள் முன்வைப்பதும், திமுக இருநூறு தொகுதிகள் என்று போட்டியிடுவதாக சொல்வதும் பேரம்.
அப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இருநூறு தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த இருநூறு தொகுதி அப்படிங்கிறது பல தொகுதிகள், அதாவது நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எழுபது, நூத்தி அறுபதுன்னு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இருக்கலாம், நூற்றி தொண்ணூறு கூட இருக்கலாம். மீதி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத் அதாவது நூற்றி தொண்ணூறு இரநூத்தி முப்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு தொகுதிகளை மூன்று பிரதான கட்சிகளை பிரித்து கொடுத்துட்டு, காங்கிரஸ் cpi cpm பிரித்து கொடுத்துட்டு பதினஞ்சு பதினஞ்சுன்னு கொடுத்துட்டு, அல்லது பன்னெண்டு பன்னெண்டுன்னு கொடுத்து வேறு சில கட்சிகளும் ஒதுக்கிட்டு மற்ற கட்சிகள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் உதயசூரியனில் போட்டிருங்கன்னு சொல்லலாம். ஸோ அதுவும் பேரம் தான். அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
ரியல் ஒன் அலை அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.